அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொண்ட பாடம் என்னென்னா, நினைவு சின்னங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நினைவு சின்னங்கள்லாம் வைப்பாங்க. இப்போ பெரிய பெரிய தலைவர்களுக்கு வைப்பாங்க. அதாவது நல்லா வாழ்ந்துட்டு போனவங்களுக்கு, காமராஜர், எம்ஜிஆர், அந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் அவங்களுக்கு வைப்பாங்க. புரட்சி கலைஞர், புரட்சி தலைவர், ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புனிதர்களுக்கு வைப்பாங்க. ரொம்ப உண்மையாக வாழ்ந்து கடவுளுக்காக வாழ்ந்து ரொம்ப புனிதர்களுக்கு வைப்பாங்க. இப்போ இது சில பேர் வந்து இதை வந்து தப்புன்னுவாங்க, சில பேர் வந்து இதை ரைட்டுன்னுவாங்க. இப்போ ஆர்சியில் வந்து ஆர்சிக்கு ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி வைப்பாங்க. அப்புறம் இப்போ பெந்தகோஸ்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் வைக்க மாட்டாங்க. கடவுளுடைய வார்த்தை தான் எல்லாம் அப்படின்வாங்க. ஒரு சாரார் இப்படி இருப்பாங்க, ஒரு சாரார் அப்படி இருப்பாங்க. சிஎஸ்ஐ சர்ச்சில் வந்து வெறும் சிலுவை மட்டும் வைப்பாங்க, உருவம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வைப்பாங்க. ஆனால் பைபிளில் போட்டிருக்குது, லூக்கா 11வது அதிகாரம் 43லேருந்து 54 வரைக்கும் படிச்சிங்கன்னா, அதில் ஆண்டவர் வந்து இந்த பரிசேயரும் வேத பாடகர், மறைநூல் அறிஞர் இவங்களை பயங்கரமாக திட்டுறாரு. உங்களுக்கு ஐயோ கேடு, நீங்கள் வந்து சந்தை வெளியில் முதல் வணக்கத்தையும், ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் அந்த இடத்துல முதலிடத்தையும் விரும்புகிறீங்க. நீங்கள் வந்து கல்லறைகள், நீங்கள் கல்லறைகள் தெரியாமலே வந்து மக்கள் உங்கள் மேலே நடந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஐயோ கேடு அப்படின்னுவார். அப்போ ஒரு வேத பாடகர் வந்து, போதகரே, நீங்கள் வந்து எங்களை பயங்கரமாக ரொம்ப திட்டுறீங்க அப்படின்னாரு. அவர் என்ன சொல்ல, வேத பாடகரே உங்களுக்கு ஐயோ கேடு, நீங்களும் வந்து மக்கள் மேலே இந்த சுமையை தூக்கி போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு இதுவும் செய்யாமல் எல்லாம் மக்கள் மேலே போடுறீங்க, உங்களுக்கும் ஐயோ கேடு. உங்கள் பிதாக்கள் வந்து செஞ்சதையே நீங்களும் செய்கிறீங்க. உங்கள் பிதாக்கள் வந்து நான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் வந்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து இறைவாக்கினர்களையும் திருத்தூதர்களையும் அனுப்புவேன், நீங்கள் வந்து அவர்கள் ஒருத்தர் சில பேரை கொல்லுவீங்க, சில பேரை துன்பப்படுத்துவீங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து எத்தனையோ பேரை உங்கள் முன்னோர்கள் வந்து எத்தனையோ பேரை கொன்று இருக்காங்க, ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நினைவு சின்னங்கள் வைக்கிறீங்க, உங்களுக்கு ஐயோ கேடு அப்படின்னு சொல்லுவார். நீங்களும் அந்த மாதிரி தான் பண்ணுறீங்க.
ஏன்னா அவங்களும் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறது கடவுள், கடவுள் யாருன்னு தெரியாமல் அவங்க அப்படி பண்ணின்னு இருக்கிறாங்க. இறைவாக்கினர் அமிச்சார் பாருங்க, இவரை யோவான் ஸ்நானகரை வந்து ஏரோது மன்னன் கழுத்தை வெட்டி கொன்னுடுறான். அவர் எப்பேற்பட்ட தீர்க்க எலியாவின் ஆவி கொண்ட ஒரு இறைவாக்கினர். அவர் இறைவாக்கினரே பெரியவர் என்று ஏசப்பாவே சொல்கிறாரு. அப்போ மனிதர்களால் பிறந்தவர்கள் யோவான் ஸ்நானகரை விட பிற உயர்ந்தவன் யாருமே இல்லை அப்படின்னு வந்து அப்படி வேறு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அவரே தலையை வெட்டி கொன்னுட்டாங்க. ஏரோது மன்னன் ஒரு பெண்ணுக்காக இச்சைக்காக கொன்னுட்டான். அப்போ பாருங்கள், அந்த மாதிரி கொல்றாங்க. அதை அந்த மாதிரி கொன்னுட்டு இவங்க வந்து நாங்கள் வந்து அவங்க இறைவா நாங்களாக இருந்தால் நாங்கள் அப்படிலாம் செஞ்சுருக்க மாட்டோம், எங்கள் மூதாதையர் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் ஆபேல் ரத்தம் முதல் பலிப்பீடத்திற்கு தூயகத்துக்கு நடுவே சிந்தப்பட்ட ஜக்ரியா. ஏன்னா நம்ம ஜக்ரியா தீர்க்கதரிசி ஒரு இது இருக்கு இல்லைங்களா, அந்த ஜக்ரியா அவரையும் அப்படி தான் கொண்டு இருக்கிறாங்க. அவருடைய ரத்தம் வரைக்கும் இந்த ஜெனரேஷனில் தான் உங்களை நீதி கேட்கப்படும், உங்ககிட்ட தான் அந்த ரிசல்ட் தான் வந்து சேரும், ஏன்னா நீங்கள் அவ்வளோ கொடியவர்கள் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. மறைநூல் அறிஞரே, நீங்கள் வந்து திறவுகோல் உங்கள் கையில் தான் இருக்குது, ஆனால் நீங்களும் போக மாட்டீங்க, வரவங்களையும் விட மாட்டீங்க அப்படின்னுவார். நீங்கள் பாருங்கள், ஏசாயா 56வது அதிகாரத்தில் 4-5 வசனம் படிச்சீங்கன்னா, என் வார்த்தையை கேட்டு என்னுடைய ஓய்வு நாளை அனுசரித்து என்னுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கும் அன்னகர்களுக்கு என் வீட்டு சுவர்களில் அவர்களுக்கு நினைவு சின்னங்கள் எழுப்புவேன் அப்படின்னு ரோமன் கேத்தலிக் பைபிளில் போட்டுக்குதுங்க. நீங்கள் வேணால் படித்து பாருங்கள். ஏசாயா 56வது அதிகாரம் 4-5 வசனம். அவர்களுக்கு என் புதல்வர்களுக்கும் புதல்வர்களுக்கும் விட புதிய நாமத்தை விடுவேன். இப்போ எல்லோரும் வந்து நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா புனித பேர் புனித அப்படின்னு சேர்ப்பாங்க, செயின்ட் அப்படின்னு சேர்ப்பாங்க அவங்கெல்லாம். ஆனால் அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு நான் அவங்க வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து வணங்குறதை இது பண்ணுறாங்க. அது வந்து தப்பு. ஏன்னா படைத்தவரை தான் வணங்கணும், படைப்பை வணங்கக்கூடாது. அது எல்லாருமே வந்து படைப்பை தான் வணங்குறாங்க. அவங்களும் அதை சொல்லி அங்கங்கே ஒன்று வச்சு ஒரு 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 நினைவு சின்னங்களை வச்சு அதுக்கு ஒரு இது பண்ணுறாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நினைவு சின்னம் வைப்பேன்றாரு. என் இல்லத்திலே அவர்களுக்கு நினைவு சின்னம் வைப்பேன். அதாவது என்னுடைய ஓய்வு நாளை அனுசரித்து என் வார்த்தையை கேட்டு நான் விரும்புகிறபடி வாழ்பவர்களுக்கு என்னுடைய இல்லத்திலே நான் நினைவு சின்னம், நினைவு என்னுடைய இல்லத்தின் சுவர்களிலே நினைவு சின்னம் வைப்பேன் அப்படின்னு அவங்களுக்கு சொல்கிறாரு. அப்போ நினைவு சின்னம் வைக்கிறது தப்பு இல்லைங்க. ஆனால் வந்து நினைவு சின்னம் வச்சுட்டு படைத்தவரை விட்டுட்டு படைப்புகளை வணங்குறது தான் தப்பு இல்லைங்களா? இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு பாருங்க, ஆபேல் முதல் இங்கே லூக்காவில் சொல்கிறாரு, ஜக்கரியா வரை இந்த சிந்தின ரத்தத்துக்கு இந்த கூட்டத்திடம் கணக்கு கேட்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் பரிசேயரும் சதுசேயரும் பரிசேயரும் வேத பாடகரும் ரொம்ப புண்படுத்துகிறாங்க. அவங்களுக்குள்ள கோபம் ஆண்டவர் மேலே. ஆண்ட என்ன நம்மளை ஓப்பனாக அப்படி திட்டுறாப்புலையே அப்படின்ட்டு. இப்போ யார் பரிசேயர் யார் வேத பாடகர்னு நீங்களே பார்த்துக்கோங்க. வேதத்தை மற்றவங்களுக்கு சொல்கிறவங்கெல்லாம் வேதத்தை இருக்கிற தலைமை பட்டத்தில் இருக்கிற நீங்கள் தான் வந்து பரிசேயரும் வேத பாடகரும். நீங்கள் எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவர் ஆண்டவர் வந்து உங்களை தான் திட்டுறாரு. ஏன்னா திறவுகோல் உங்ககிட்ட தான் இருக்குது. வேதத்தை நீங்கள் படிக்கிறீங்க, நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க, அந்த திறவுகோல் உங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் அந்த திறவுகோலை ஏற்றபடி பயன்படுத்தணும், அவங்களுக்கு சொல்லணும். அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு நினைவு சின்னம்னா அது வெறும் நினைவு சின்னம் தான். இப்படி ஒருத்தர் வாழ்ந்தாங்க. இப்போ அன்னை மரியாதை நினைவு சின்னம் இருக்குது, பரிசுத்தமாக வாழ்ந்தாங்க, அதனால கடவுளே வந்து அவங்க வயிற்றுல பிறந்தாங்க. அப்புறம் யோசேப்பு அவருக்கு நினைவு சின்னம் இருக்குது. அவர் வந்து பழைய ஏற்பாட்டில் வந்து ஆபிரகாம் ஒரு நீதிமான்னா, புதிய ஏற்பாட்டில் யோசேப்பு நீதிமான். அவர் வந்து ஒரு வேலைக்காரனை மாதிரி எப்போ வந்து அந்த தூதர் வந்து கனவுல வந்து நீ உன் மரியாவை நீ தவறாக நினைக்காத, அவங்க பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாக இருக்காங்க, நீ அவங்கள தவறாக நினைக்காதன்னு சொன்னதை கேட்டார் கனவுல. அப்பத்துலேருந்து அவர் ஒரு வேலைக்காரனாக, அதாவது ஒரு கார்டியன் மாதிரி அவங்கள பார்த்துக்கிறதுக்காக இருந்தார். அவர் சீக்கிரம் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது எப்போன்னு தெரியல. அதனால் நினைவு சின்னங்கள் வைக்கிறது தப்பு இல்லைங்க, அது வேதத்திலே போட்டுருக்குது. ஆண்டவரே சொல்கிறார், நீ நினைவு சின்னம் வச்சது தப்பு இல்லை, ஆனால் அதுக்கு காரணமாக இருக்கிறது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதாவது ஆதி முதல் எத்தனை இறைவாக்கினர் கொன்னீங்களோ அத்தனை பேருக்கு நீதியும் உங்ககிட்ட தான் கேட்கப்படும் அப்படின்னு அவங்கள சொல்கிறாரு. ஏன் அப்போ அவங்க எவ்வளோ கொடூரமாக வாழ்ந்திருப்பாங்க பாருங்க. ஏன்னா கடவுளே வந்து அங்கே நின்றுட்டு இருக்காரு, கடவுளை நம்ப மாட்றாங்க. அவர் எவ்வளோ குருடனை யாருங்க கண் திறக்க முடியும்? படைத்தவர் தானே திறக்க முடியும். அதை பார்க்குறானுங்க, கேள்வி கேட்குறானுங்க, ஓய்வு நாளில் எப்படி திறக்கலாம், மோசே கட்டளையில இது பண்ணலான்றானுங்க. செவிடனை கேட்க வைக்கிறாரு, முடவனை நடக்க வைக்கிறாரு, இறந்தவனை உயிர்ப்பிக்கிறார். இதெல்லாம் யாரால முடியும்? படைச்சவரால் மட்டும்தானே முடியும். ஆனால் அவங்களுக்கு பாருங்க அந்த ஞானம் இல்லை. ஏன்னா ஆண்டவர் வந்து நம்மளுக்காக மரிக்கணும், நம்ம பாவங்களுக்காக மரிக்கணும். ஆதாமுக்கு கொடுத்த அந்த இதுவை வந்து ஆதாமுக்கு அந்த கொடுத்த அந்த இதுவை திருப்பி கொடுக்கணும். தன்னுடைய ரத்தத்தினால் அது அடிபட்டு தன்னுடைய ரத்தத்தை சிந்தி அந்த பத்திரத்தை திருப்பி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ யார் யார் அந்த மாதிரி வாழ்கிறாங்களோ அவங்க எல்லாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறவங்களா இருப்பாங்க. இப்போ இந்த நினைவு சின்ன அந்த நிகழ்ச்சியில் உங்களை இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சியிலே உங்களை சந்தித்தது நன்றி. நினைவு சின்னங்கள் வைக்கிறது தவறுன்னு சொல்ல, ஆனால் நினைவு சின்னங்களில் வந்து கடவுள் இல்லை. அது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இப்படிலாம் இவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படி எடுத்துக்காட்டு. நாமளும் அப்படி வாழணும் அப்படின்றதுக்காக ஒரு எடுத்துக்காட்டு. தேவன் ஒருவரே, அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம அவரை நோக்கி போவோம். அவருக்கும் நம்மளுக்கும் நடுவில் யாருமே கிடையாதுங்க. அதனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி போவோம். நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.